வணக்கம் Tamil Valasai நண்பர்களே. இலங்கை கதிர்காமத்தில் உள்ள மாணிக்க கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள கதிர்காம முருகன் பற்றிய ஒரு திருப்புகழ் பார்க்கலாம். அருணகிரிநாதர் எழுதியது. பாடல்: திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருகநாம பெருமாள் கான் ஜெகதலமும் வானும் மிகுதி பெரு பாடல் தெரிதரு குமார பெருமாள் கான் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள் கான் மணிதரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான் அருவரைகள் நீரு பட அசுரர் மால அமர் பொருத வீர பெருமாள் கான் அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள் கான் இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான் இலகு சிலை வேட கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே.
இப்பாடலின் பொருள்: லக்குமி தேவி விளையாடும் இரண்டு திருப்புயங்களை உடைய முராரி திருமாலின் அழகிய மருமகன் என்னும் திருநாமத்தை உடைய பெருமாளும் நீயே. மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் மிக்க பொலிவு பெறக்கூடிய, மண்ணுலகோரும் விண்ணுலகோரும் போற்றி புகழக்கூடிய நல்ல திருப்புகழ் பாடல்களை அளித்தவரும் குமாரப்பெருமானும் நீயே. உன்னை சார்ந்த அடியார்களின் மனதில் விளையாடும் பச்சை மயிலேறும் பெருமானும் நீயே. முத்து போன்ற நீரால் சூழப்பட்ட கதிர்காமம் என்ற ஈழத்தில் உள்ள மாணிக்க கங்கை நதிக்கரையில் அமர்ந்திருக்கும் பெருமாளும் நீதான். பெரிய மலைகள், கிரௌஞ்சகிரி, ஏலகிரி என்று சொல்லக்கூடிய பெரிய மலைகள், இவைகளெல்லாம் பொடிபட அசுரர்கள் இறக்க போர் புரிந்த வீர பெருமானும் நீதான். பாம்பு, நிலவு, கங்கை நீர் இவை சூழ்ந்துள்ள பெருஞ்சடையை உடைய குற்றமில்லாதவனுடைய சிவனுடைய குருநாத பெருமானும் நீதான். நல்வினை தீவினை என்று சொல்லக்கூடிய இரு வினைகள் என்பது இல்லாதவர்களும் கற்பக விருட்சங்களை விட்டு நீங்காதவர்களுமான தேவர் குலத்து இந்திரனுக்கும் பெருமான் நீதான். வீரமிக்க வில் ஏந்திய வேடர் குலமகளான வள்ளியின் அதிக பாரமுள்ள இரண்டு கொங்கைகளிலும் கலிகூறும் பெருமாளும் நீயே என்பது இதன் பொருளாகும். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.